கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரோட பிறந்த நாளுக்கு வந்து இளைஞரணி சார்பில் வந்து ஒரு பாடல் வெளிவந்திருக்கு. அந்த பாடலை பத்தி தான் இன்னைக்கு உலகம் சொல்றதை விட தமிழ்நாட்டுல அப்படியே பத்தி எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த பாட்டை பத்தி டீட்டெயிலா அக்குவேற ஆணி வேறையா ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து எடுத்து பேசுவோம். ஏன் அப்படின்னா அது அந்த பாட்டுக்குள்ள அவ்வளவு விஷயம் இருக்கு. அது கூடவே வந்து சில பேர் சொல்லிக்கிறாங்க, உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிற அந்த பாட்டுக்கு ஈக்குவலா எங்க அண்ணன் வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அதே மாதிரி பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த பாட்டை பத்தி முழுக்க முழுக்க இந்த வீடியோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். தளபதி விஜய் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இவங்க ரெண்டு பேருத்துக்கும் ஈக்குவலா இந்த பாட்டு இருக்குதா இல்லையா, இல்ல என்னென்ன விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கு, எதனால வந்து மக்கள் கிட்ட கனெக்ட் ஆகல, என்னென்ன விஷயங்கள் இந்த பாட்டுக்குள்ள சொல்லி இருக்குது, அதையெல்லாம் ஒரு விமர்சனம் மாதிரி அரசியல் விமர்சனம். ஏன்னா இது வந்து அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பர்டிகுலர் நம்மளுடைய மதிப்புக்குரிய udhayanidhi stalin அவர்களுக்காக ட்ரிபியூட் பண்ண பாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப வந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம ரெக்வஸ்ட் பண்றது, நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். மறக்காம நீங்க ஃபுல்லா பாக்குறீங்க, அந்த கமெண்ட்ஸ்ல ஹைப் கொடுத்தீங்கன்னா ரொம்ப பெரிய உதவியா இருக்கு நம்ம டீமுக்கு. எல்லாரும் பாருங்க, அங்க ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இங்க ஒருத்தர். சொல்லிட்டேன்பா, வந்துரும், ஹைப் வந்துரும். ஓகேவா? ஓகே, விஷயத்துக்குள்ள போவோம். ஓகேங்க, இப்போ வந்து அந்த பாட்டை எடுத்து பார்ப்போம். அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா விஷுவல் எல்லாமே நல்லா அழகா அப்படியே வந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அழகா அப்படின்னு சொல்றதுக்கும் கிண்டல் பண்ணுவீங்க, ஓகே. ஆனா நாம சொல்ற விஷயங்கள் வந்து ஏன் வந்து udhayanidhi stalin அவர்கள் இந்த பாட்டும் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வெளியிட்ட உங்க விஜய் நான் வரம் பாட்டும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி இது ஒரு பக்கம் பக்காவா போயிருச்சு. தளபதி விஜய் அவர்கள் சொன்ன அந்த அதாவது அந்த பாட்டு எவ்வளவு பக்காவா போச்சு, ஏன் இது வந்து அப்படியே ட்ரோல் பண்ற மாதிரியே போயிட்டு இருக்கே ஏன் அப்படின்ட்டு வியூஸும் சரியா போகல அப்படிங்கிறது சொல்லிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மொதல் விஷயத்த இந்த விஷுவல் ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இதை பாட்டை எழுதுனவர்னு பாத்தீங்கன்னா ஜோயல் அப்படிங்கிற எழுதியிருக்காரு. கார்த்தி மாரி சக்தி அப்படிங்கிறவர் வந்து இசையமைச்சிருக்காரு. நமக்கு பரிச்சயமான மனோ அவர்கள் வந்து இந்த பாட்டை பாடியிருக்காங்க. அந்த பாட்டை பாடினார் பாத்தீங்களா மனோ அவர்கள், அங்கதான் ஒரு விஷயம் இங்க வருது. லிரிக்ஸ் எல்லாம் ஓகே, இவங்க எல்லாம் சொல்ல வந்தது முக்கியமான சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா அவங்க சொல்ல ட்ரை பண்ணது வந்து இளைஞர்களை கவர வேண்டும், இளைஞரணி, அதனால இளைஞர்களை கவர வேண்டும். அப்புறம் வந்து இந்த மோட்டார் துறை, அஜித் அவர்கள் வந்து மோட்டார் துறையை சார்ந்து இருக்கிறாரு, அதனால அந்த மோட்டார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இங்க விளையாட்டுத்துறை அதுவும் இதுக்குள்ள காட்டியிருக்குது. அப்புறம் முதியோர்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ற மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அந்த போட்டோவும் இங்க வருது. அப்புறம் நம்மளுடைய மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூடவும் இருக்கிற அப்பா அம்மா கூட இருக்கிற போட்டோ, அவங்க ரெண்டு பேரும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு முத்தம் கொடுக்கறது, பெண்கள் பாதுகாப்புக்கு. அப்புறம் மாசா வந்து டிஎம்கே அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொடிகள் பின்னாடி அப்படியே பறந்துகிட்டே இருக்குது. அப்புறம் இவர் வந்து படைத்தலைவன் மாதிரி உள்ளார அப்படியே குதிரையில அப்படியே பாஞ்சு வந்துகிட்டு இருக்காரு. ஸோ இது எல்லாமே இந்த விஷுவலா காட்டிட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு விஷுவல் பாட்டோட ஸ்டார்டிங்லேயே வந்து குழந்தை நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் ஜெயிலுக்குள்ள இருக்கிற மாதிரியும், இந்த பக்கம் வந்து ஸ்டாலின் அவர்களும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் கையில குழந்தையோட வராங்க, அங்க காட்டுறாங்க. அப்புறம் அவர் ஒரு புன்னகை இங்க. அப்புறம் கூடவே அங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொடி நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையில இருந்துகிட்டு அப்படியே ஆட்டுற மாதிரி இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயத்தைகளையும் தமிழக மக்கள் கவர் பண்ற மாதிரியும், அதே சமயத்துல தான் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற விஷயத்தையும், தான் எதுக்கும் அஞ்சாதவன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், நான் பெரிய மாஸ் கட்சி, அந்த கட்சியை வழிநடத்த போறாரு அப்படிங்கிற பத்தியும் முழுக்க முழுக்க அதை பத்தி மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கே, ஏன்பா ட்ரோலா மாறிடுச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? ஸோ கேள்வி வருது, அந்த கேள்விக்கு பதில் சொல்றேன், உண்மையிலும் சொல்றேன். அதுக்கு முன்னாடி எனக்கு கண்ணில் பட்ட ரெண்டு விஷயம் அங்க தெரிஞ்சுதுங்க. அதுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுறேன். 29 ருபீஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் எடுத்து காட்டுற அந்த போட்டோ காட்டுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டை எடுத்து காட்டுற போட்டோவும் வருது. இதை பத்தி சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏன் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சக்சஸ் ஆகல, இல்ல சக்சஸ் ஆயிருக்கா, இல்ல ஏன் வியூஸ் போகல அப்படிங்கிற விஷயத்தை கம்பேர் பண்ணுவோம். உங்க விஜய் நான் வரேன் அந்த பாட்டு கூட கம்பேர் பண்ணுவோம். இந்த 29 பைசா என்ன கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதுக்குறா இது வந்து 29 பைசா 29 பைசா அப்படின்னு காட்டிட்டு, அது ஒண்ணும் இல்லைங்க. நாம வந்து ஜென்ரலா பாத்தீங்கன்னா டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருப்போம், கரெக்டுங்களா? டேக்ஸ் வந்து எப்பயுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த GST அது மாதிரி கட்டிக்கிட்டு இருப்போமா? இந்த அமௌண்ட்ல நாம வந்து, அதாவது கனிமொழி அவர்கள் கூட ஒரு பேட்டியில வந்து கடந்த காலங்களில் சொன்னாங்க, நாங்க ஒரு ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தா அவங்க வந்து 29 பைசா தான் திருப்பி கொடுக்குறாங்க. இதே பாஜக ஆளும் மாநிலங்களை பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது அள்ளி கொடுக்குறாங்க தாராளமா, நாங்க என்ன பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதை காரணம் காட்டி தான் நாங்க ஒரு ரூபா கொடுத்தா எங்களுக்கு நீங்க திருப்பி கொடுக்கறதுன்னா என்ன, நம்மள ஒரு நிவாரண நிதி, ஏதாவது ஒரு பேரிடர் நடக்கும் போது இது மாதிரி விஷயங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு நிதி தேவைப்படும் போது நாங்க கொடுத்த நிதியிலிருந்து 29 பைசா அளவுக்கு அவங்க கால்குலேட் பண்ணி ஒட்டுமொத்தமா சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், 29 பைசா அளவுக்கு தான் நீங்க திருப்பி கொடுக்குறீங்க. அதனால உதயநிதி அவர்கள் வந்து அந்த பாடல்ல 29 பைசா அந்த ஒரு பேப்பர்ல, அதாவது A4 ஷீட்ல வந்து பிரிண்ட் அவுட் போட்டு அதை காட்டுறாங்க. அது ஒரு குறிப்பிடத்தக்கதா இருந்தது. ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாத்தீங்கன்னா எஃகு எடுத்து காட்டுறாரு. என்னடா எஃகு எஃகு என்னடா அது அப்படின்னு பார்த்தா, அந்த நல்லா ஜூம் பண்ணி பார்த்தோம்னா அங்க நீட்டுன்னு எழுதியிருக்குது. அதாவது 0% அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது நீட்ல வந்து அதெல்லாம் மார்க் கட் ஆஃப் அதெல்லாம் ஓகேங்க, MBBS. ஆனா பிஜி போகும்போது பாத்தீங்கன்னா 0%, அதாவது கவுன்சிலிங் கலந்துக்கிறதுக்கு அந்த 0% நீங்க மார்க் கம்மியாக எடுத்தாலுமே நீங்க வந்து கலந்துக்கலாம் அந்த கவுன்சிலிங்ல அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இவர் வந்து பாருங்க, நீங்க வந்து முட்டையை எடுத்து காட்டுறாங்க, நீ ஒண்ணுமே இல்லையா, 0 வாங்கினாலுமே நீ வந்து பிஜிக்குள்ள போகலாம், பிஜி அந்த கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரீங்களே, எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் வந்து அந்த முட்டையில காட்டினாரு. அதுதான் அதுக்கான பேக்ரவுண்ட் ஸ்டோரி. ஓகே, இப்போ அந்த குழு இருந்த விஷயங்களை அக்கு வேற ஆணி வேறையா நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியாச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ ஏன் சக்சஸ், ஏன் வியூஸ் நிறைய போகல அப்படிங்கும் போது, தளபதி விஜய் அவர்கள் வந்து உங்க விஜய் உங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஆரம்பிக்கும் போதே தலைவர்களோட ஒவ்வொருத்தரையும் அண்ணாவை பத்தி, எம்ஜிஆர் பத்தி, அண்ணாவை பத்தி, அவங்களோட தலைவர்கள் அத்தனை 5 தலைவர்களை பத்தியும் அப்படியே சொல்லிட்டு அப்புறம் ஒரு பீட்டை அடிக்கும் பாருங்க. அப்போ உண்மையான விஜய் ரசிகரும் சரி தொண்டர்களும் சரி அப்படியே புல்லரிச்சு போய் அடுத்த லிரிக்ஸ் என்ன வரும் அப்படின்னு சொல்லும் போது விஜயோட வாய்ஸை வந்து இறக்குறான். இறக்கி பார்த்தா உங்க விஜய் உங்க விஜய் வரேன் அப்படின்னு போட்ட உடனே மெய் சிலிர்த்து போய் சாமி ஆடுறாங்கய்யா. உங்களுக்கு தெரியும், பம்பையும் உடுக்கையும் அடிக்க அடிக்க கோயில் அடிக்க அடிக்க ஆட்டோமேட்டிக்கா வந்து சாமி ஆடும். அது மாதிரி தான், அதாவது பாம்புக்கு வந்து அந்த மகுடி எடுத்து ஊதுனோடனே அப்படியே ஆடும் பாத்தீங்களா, அது மாதிரி தான் உண்மையிலுமே தளபதி விஜயோட அந்த வாய்ஸ் இறக்குன உடனேயுமே அத்தனை பேரும் ஆடுறாயா. அதாவது மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டும்னு அண்ணா, அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இந்த பாட்டை கேட்டா கூட என்னப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரே தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்துருவாரு போல. அப்படிப்பட்ட பாட்டு அதுக்கு ஈக்குவலா பண்றதுக்காக தான் இந்த பாட்டு வந்துச்சோ அப்படின்னு நினைச்சு போட்டிருந்தாங்க அப்படின்னு இருந்திருந்தா அப்படி நினைச்சுதான் வந்து தமிழக மக்கள் பாக்குறாங்க பாருங்க. இங்க உங்க விஜய் நான் வரேன், இங்க வந்து எங்க அண்ணன் வராரு, ஓகேவா, இளம் தலைவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இங்க எங்க அண்ணன், இங்க எங்க அண்ணன், அப்படியே மேட்ச் ஆகுது. அப்ப அதுக்கு ஈக்குவலான பாட்டு அப்படின்னு கன்சிடர் பண்ணியே மக்கள் பார்த்ததுனால என்னவோ அங்க விஷயத்துக்குள்ள போய் பார்த்தோன்னே விஷுவல் அது இது அப்படி இப்படின்னு வருதுன்னு வைங்களேன். ஆனால் அங்க ஒன்னே ஒரு விஷயம் மட்டும்தான் மிஸ் ஆகுது. அது என்ன அப்படின்னா மக்கள் மனசுல காரணம் வாய்ஸ். அதாவது இங்க பாடுனது, அதாவது ஒரு மக்கள் கிட்ட வர்றவங்க சொந்த குரலை பாடி வரணும், கரெக்டு தானே? சொந்த குரலை பாடுனாவே அவங்களுக்கு ரீச் ஆயிரும். இங்க தளபதி விஜய் டைரக்டாவே வராரு, அவரை தேடிதான் மக்கள் வராங்க, அவருக்காக தான் மக்கள் இருக்கிறாங்க. அதனால அவர் வாய்ஸ் கொடுத்த உடனேயுமே உங்க விஜய் உங்க விஜய் வாரேன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே அவங்க கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா பாடுறது என்னவோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, ஆனா குரல் கொடுத்தது யாரு? யாரு? மனோ அவர்கள். அப்ப எப்படியா மக்கள் கனெக்ட் பண்ணிக்குவாங்க? இது அரசியல் சம்பந்தப்பட்ட பாட்டு தானே. அரசியல் சம்பந்தப்பட்ட பாட்டு சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வந்து நிக்கணும், அத இன்னொருத்தர் கூட வந்து நிக்கிறது வந்து அப்படின்னு தான் நான் நம்புறேன். அதனாலதான் அவங்க வந்து அப்படி ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியல. அதுவும் இல்லாம அதுக்குள்ள வர்ற விஷுவல்ஸ் சம்திங் ஏயா எனக்கு எக்ஸாக்டா தெரியல, அது மாதிரி விஷுவலா தான் வருது, ப்ராப்பரா இல்லாத மாதிரி தான் எனக்கு தோணுது. கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. ஸோ அந்த பாட்டுல வந்து முக்கியமான சொல்றது வாய்ஸ் தளபதி விஜய். அதே மாதிரி செயல் திட்டங்களும் எல்லாருமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தமிழக வெற்றி கழகத்தையும், ஆனா தமிழக வெற்றி கழகம் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சு வரப்போறாங்க, அவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அந்த பக்கம் இருக்குது. இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் நம்மள வந்து 50-60 வருடங்களாக என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்து பார்த்து இதெல்லாம் செஞ்சாங்களா, ஓ இளைஞர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்களுக்காக என்ன செஞ்சாங்க, முதியோர்கள் கூட இருக்கிறாங்க, முதியோர்களுக்காக என்ன செஞ்சாங்க. அப்புறம் அந்த பக்கம் வந்து இந்த நாட்டு நலப்பணி திட்டங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே போட்டு போட்டு வராங்க. அதையும் கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அவங்க செஞ்சாங்களா செய்யலையா அப்படிங்கிறது மக்கள் மனசுல இந்த பாட்டு வந்து சொல்லி கொடுக்குது. அதனாலதான் அந்த வியூஸ் போகலையோ, ஒருவேளை நாளைக்கோ நாளானைக்கோ வியூஸ் போகுமான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கணும். பட் அந்த ஒரு நலத்திட்டங்களும் அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பேரும் அங்க வர்றது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி மக்கள் பாக்குறாங்க. ஓ, இந்த திட்டமா, இதை இவங்க செஞ்சாங்களா செய்யலையா, இது என்ன அப்படின்னு நினைக்கிறாங்களா, செஞ்சாங்கப்பா அப்படின்னு ஒரு குரூப். ஸோ அதனாலதான் நீங்களே கணக்கு போட்டு பாத்தீங்களா, அந்த வியூஸ் வச்சு அவங்க செஞ்சாங்களா செய்யலையா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து காட்டி கொடுக்குன்னு தான் மக்கள் பரவலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இவ்வளவு விஷயம் இந்த பாட்டுக்குள்ள வச்சிருந்துமே ஏன் ஒரு அளவுக்கு உங்க விஜய் நான் வரேன் அப்படிங்கிற அளவுக்கு போகல, அந்த ஒரு புத்துணர்ச்சியும் அது ஏன் தோணல அப்படிங்கிறது வந்து நான் சொல்லிட்டேன், தெளிவா சொல்லிட்டேன். அதாவது சொந்தமா கனெக்ட் பண்ணிக்க முடியல, அதே சமயத்துல சொந்தமாகவும் நேர்ல வரல. ஏன்னா மக்கள் வந்து திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, திரும்பி ஓ வராரா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்துக்கோம். அவர் பாடின பாட்டு அத்தனை பாட்டுமே ஆரம்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கோம்யா, எப்படியா நாம வந்து திடீர்னு இப்படி ஒன்று மாற முடியும்? ஸோ இவ்வளவுதாங்க இந்த பாட்டோட ரிவ்யூ. எனக்கு தெரிஞ்சு இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். நீங்க உங்களுக்கு வந்து இந்த பாட்டை பத்தி என்ன கமெண்ட்ஸ் தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல போட்டீங்கன்னா நானும் மக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். மறக்காம இது வரைக்கும் பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மொபைல் வந்து நாம போடுற வீடியோ வந்து உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.